வணக்கம், welcome to last bench Tamil podcast. இந்த பாட்காஸ்டில் நம்ம காஷ்மீரோட வரலாற்றை பார்க்க போகிறோம். காஷ்மீர் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், எதனால் இவ்வளோ ரத்தம் சிந்துது? பாகிஸ்தான் இந்தியாங்கிற ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டது மட்டும்தான் அவங்க பிரச்சனையா, இல்லை வேறு எதுவும் காரணம் இருக்கா? இது எல்லாத்தையும் இந்த பாட்காஸ்ட்டில் பார்ப்போம். முதல்ல காஷ்மீரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட வரலாற்றை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் இதுவரை காஷ்மீரில் என்ன நடந்துச்சுங்கிறத இந்த பாட்காஸ்ட்டில் நம்ம தெளிவாக பார்ப்போம். எந்த மதத்துக்கும் எந்த அரசியலுக்கும் உள்ளே போகாமல் என்ன நடந்துச்சுங்கிறத ஜஸ்ட் ஒரு வரலாற்றை பார்க்குற பார்வையில் மட்டும் நம்ம பார்க்க ட்ரை பண்ணுவோம். முதல்ல சுதந்திரத்துக்கு முன்னாடி காஷ்மீர் எப்படி இருந்துச்சு, இந்த பிரச்சனைகள்லாம் பெரும்பாலும் எங்கே தொடங்குச்சு, இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக 14ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்தை சொல்லலாம். அப்போ காஷ்மீரில் இருந்த பெரிய மதங்கள் ஹிந்துயிசமும் புத்திசமும் தான். பெரும்பான்மையான மக்கள் ஹிந்துயிசத்தை ஃபாலோ பண்ணாங்க. ஹிந்துயிசம்லையும் பெரும்பான்மை சைவம், அதுலேயும் குறிப்பாக பிரத்யபீஜனாங்கிற சைவ மதத்தை சார்ந்தவங்க, அதாவது சிவன் மட்டுமே ஒரே கடவுள்னு கும்பிட்றவங்க அவங்க. அங்கே பல ஜாதிகளும் இருந்துச்சு. அங்கே இருந்த பிராமணர்களை தான் பண்டிட்னு சொல்லுவாங்க. இப்போ காஷ்மீரி பண்டிட்டுங்கிறது அங்கே இருக்க எல்லாத்தையும் குறிக்கிற சொல்லாக இருக்குது. ஆனால் அப்போ பண்டிட்டுங்கிறது பிராமணர்கள் மட்டும்தான். அவங்கக்கிட்ட பெரும்பான்மையான நிலமும் இருந்துச்சு, அவங்கக்கிட்ட தான் அதிகாரமும் இருந்துச்சு. ஆட்சியாளர்கள் பெரும்பாலும் புத்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பிராமணர்களை கட்டுக்குள்ளே வைக்கணுங்கிற ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதற்கு பல முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு முயற்சி தான் முஸ்லீம் மதத்தை காஷ்மீருக்குள்ளே கொண்டு வந்தது. 14ஆம் நூற்றாண்டோட துவக்கத்தில் இருந்த சுகதேவாங்கிற மன்னர் முதன்முறையாக முஸ்லீம் சூஃபி ஞானிகளையும் சில கிளான்ஸ் முஸ்லீம் கூட்டங்களையும் காஷ்மீருக்குள்ளே கொண்டு வராரு. அவங்களுக்கு நிலங்களும் கொடுத்து அங்கே தங்க வைக்கிறாரு. இதில் முக்கியமானவங்க புல்புல் ஷாங்கிற ஒரு சூஃபி ஞானி, ஷாமிருங்கிற ஒரு கூட்டத்துடைய தலைவர். இந்த சூஃபி ஞானிகள் மூலமாக பல மக்கள் முஸ்லீம் மதத்துக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. முஸ்லீம்களும் உள்ளுக்குள்ளே வராங்க காஷ்மீருக்குள்ளே. இந்த சுகதேவா இறந்து போகிறாரு. அவருக்கு அடுத்ததாக மன்னராக முடிசூட்டிக்கிட்டவர் ரிஞ்சன். இவரும் புத்த மதத்தை சார்ந்தவர். ஆனால் இவர் முஸ்லீம் மதத்துக்கு மாறி தன்னை ஒரு சுல்தானாக அறிவிச்சுக்கிறாரு. இவர் தான் காஷ்மீரோட முதல் சுல்தான். அவரும் இறந்து போனதுக்கப்புறம் மன்னராகிறது ஷாமிர். இவர் ஒரு முஸ்லீம். ஆனால் இவருடைய மூதாதையர்கள் ஹிந்துக்கள்னு சொல்லப்படுது. பல வரலாற்று அறிஞர்கள் இவருடைய மூதாதையர்கள் ஹிந்துக்களாக இருந்து சமீபத்தில் தான் முஸ்லீமாக மாறினவங்க இவங்கன்னு சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் வர அர்ஜுனரோட வம்சத்தில் வந்தவங்கன்னு சொல்லப்படுது. இதில் ஒரு ஃபேக்ட், காஷ்மீரோட ராணிகள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. சில ராணிகள் பல அரசர்களை மனம் முடிச்சிருக்காங்க. இந்த 14ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஷ்மீரோட ராணியாக இருந்தவர் கோட்டா ராணி. இவரோட முதற் கணவர் தான் சுகதேவ். அவருக்கு அடுத்து அவங்க ரிஞ்சனையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரிஞ்சன் இறந்ததுக்கப்புறம் ஷாமீரும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறாரு. அதன் மூலியமாக தான் காஷ்மீரோட மன்னர் ஆகலான்னு நினைக்கிறாரு. ஆனால் இவங்க மறுத்துறதுனால அவங்க ரெண்டு பேர்த்தோட படைகளும் மோதிக்கொள்கிறாங்க.
அதில் ஷாமீர் ஜெயிக்கிறாரு. அதற்கப்புறம் அந்த கோட்டாராணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தான் காஷ்மீர் கிடச்சிருச்சே, இனி நீ தேவையில்லைன்னு சொல்லி அவங்கள சிறையில் போட்டு அங்கேயே இறந்தும் போகிறாங்க. இப்படி ஷாமீர் துவக்கி வச்ச இந்த முஸ்லீம் மன்னர்களின் ஆட்சி அடுத்த 500 வருடங்களுக்கு முகலாயர்கள் மூலியமாகவும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பெரும்பான்மையாக இந்த 500 வருடங்களில் முஸ்லீம் மன்னர்கள் தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இந்த 500 வருடங்களில் காஷ்மீரில் முஸ்லீம்களோட எண்ணிக்கை பெருகுது. மக்கள் மதம் மாறுறதுனாலையும் வெளியிருந்து வர முஸ்லீம்களாலையும் முஸ்லீம்களோட எண்ணிக்கை இந்துக்களோட அதிகமாகுது. மறுபடியும் 1819களில் காஷ்மீரை ராஜா ரஞ்சித் சிங் அப்படிங்கிற சீக்கிய மன்னர் கைப்பற்றாரு. அவர்கிட்டருந்து பிரிட்டிஷுக்கு போகுது. ஆங்கிலேயர்கள் அதை ஹிந்து ராஜாக்களுக்கு வித்துடுறாங்க. அடுத்த 100 வருடங்கள் இந்தியா விடுதலை அடையிற வரைக்கும் காஷ்மீர் ஹிந்து மன்னர்களின் ஆட்சியின் கீழே தான் இருந்துச்சு. இது சுதந்திரத்துக்கு முந்தைய காஷ்மீரோட ஒரு சின்ன டைம் லைன். இந்தியா சுதந்திரம் அடைய போகுது. என்ன நடந்துச்சு? அப்போதைய பிரிட்டிஷ் இந்தியாவில் மொத்தம் 565 சுதந்திர சமஸ்தானங்கள் இருந்துச்சு. நேரடி பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த நிலம் இல்லாமல் இவை தனி சுதந்திர சமஸ்தானமாக இருந்தவை. இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் கிடைக்கும்போது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த 565 சுதந்திர சமஸ்தானங்களுக்கும் 3 வாய்ப்புகள் கொடுத்தாங்க. ஒன்று, நீங்கள் இந்தியா கூட சேர்ந்துக்கலாம், இல்லை பாகிஸ்தான் கூட சேரலாம், அதுவும் இல்லைன்னா சுதந்திர நாடாக இருக்கலாம். ஆனால் தனி நாடாக இருக்கிறது பெரும்பான்மையான சமஸ்தானங்களுக்கு முடியாத காரியம். ஒரு எஸ்டேட் சைஸில் சமஸ்தானம்லாம் இருந்துச்சு. அவங்களால தனி நாடாலாம் இருக்க முடியாது. அதனால் பெரும்பான்மையான சமஸ்தானங்கள் இந்தியாவோட சேர்ந்துட்டாங்க. 13 சமஸ்தானங்கள் பாகிஸ்தான் கூட சேர்றாங்க. மீதம் சில சமஸ்தானங்கள் யோசிக்கிறாங்க, கடைசியில் அவங்களும் சேர்ந்துடுறாங்க. ஆனால் மூன்றே மூன்று சமஸ்தானம் மட்டும் கடைசி வரைக்கும் பிரச்சனை பண்ணுறாங்க. ரெண்டு நாட்டு கூடயும் சேராமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஹைதராபாத், ஜுனாகத், காஷ்மீர் இந்த 3 சமஸ்தானமும் முடிவெடுக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல ஜுனாகத், குஜராத்தில் இருக்க ஒரு குட்டி மாவட்டம் தான் ஜுனாகத். அதோடைய மன்னர் நவாப் மஹபத் கஞ்சி. இவர் ஒரு முஸ்லீம். ஆனால் மக்கள் தொகையில் பெரும்பான்மை ஹிந்துக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜுனாகத் குஜராத் உள்ளே இருந்துச்சு. அதாவது ஜுனாகத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நேரடியான எல்லைன்னு எதுவும் இல்லை. கடல் வழியாக வேணால் போகலாம் பாகிஸ்தானுக்கு, மற்றபடி அது இந்தியாக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மன்னருக்கு பாகிஸ்தான் கூட சேர்றதுக்கு தான் ஆசை. அவர் பாகிஸ்தான் கூட சேர்ந்ததாக அறிவிச்சிடுறாரு. ஆனால் மக்களுக்கு இதில் பெரும்பாலும் விருப்பம் இல்லை. இந்தியாவுக்கும் தனக்குள்ளே இருக்க ஒரு மாவட்டத்தை பாகிஸ்தான் கூட கொடுக்கறது. அதனால் பட்டேல் அங்கே ஒரு சுதந்திர வாக்கெடுப்பு நடத்துகிறாரு. மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு. மக்கள் 99% இந்தியா கூட இருக்கிறதுக்கு தான் விருப்பப்படுறாங்க. அதனால் இந்தியா ஜுனாகத்தை தன்னோட இணைச்சிக்குது. அந்த மன்னரும் பாகிஸ்தானுக்கு தப்பி ஓடிடுறாரு.
இதை பாகிஸ்தான் கடுமையாக எதிர்த்தது. இன்றைக்கும் 2020 பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஒரு மேப் வெளியிட்டாங்க. அதில் ஜுனாகத்தை தங்களோட நாட்டோட ஒரு பகுதியாக அவங்க குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் ஜுனாகத் இந்தியாவோட சேர்ந்தாச்சு. அடுத்தது ஹைதராபாத். இந்தியாவோட மிகப்பெரிய சமஸ்தானம் ஹைதராபாத் தான். அவர்களுக்குன்னு தனி இராணுவம் இருந்துச்சு. அளவில் இங்கிலாந்து நாட்டோட அளவுக்கு சமமானது ஹைதராபாத் சமஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட நடுப்பகுதியில் அது இருந்துச்சு. அதோடைய நிசாம் உஸ்மான் அலி கான். அவருக்கு தனி நாடாக இருக்க தான் ஆசை. அவர் உலக பணக்காரர்களில் ஒருத்தர், ஜஸ்ட் ஒருத்தர் இல்லை, அன்றைய சமயத்தில் உலகின் முதல் பெரும் பணக்காரர் அவர் தான். அவரை பற்றி ஒரு ஃபன் ஃபேக்ட். நிசாம் ஒரு முறை ஐஸ்கிரீம் சாப்பிட ஆசைப்பட்டு ஒரு கடைக்கு போகிறாரு. அந்த ஐஸ்கிரீமோட விலை 6 சென்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைய மதிப்பில் ஒரு 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் இருக்கலாம். உலகின் முதல் பெரும் பணக்காரர். ஆனால் ஐஸ்கிரீம் விலை அதிகம்னு சொல்லி சாப்பிடாம வந்துடுறாரு. அதனால தான் அவர் உலகின் மிக பெரும் பணக்காரராக இருந்திருக்காரு. அவருக்கு தனி நாடாக இருக்கணும்னு ஆசை. அப்படி அது முடியாத பட்சத்தில் பாகிஸ்தான் கூட சேரலாங்கிற எண்ணம் இருந்துச்சு. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் ஹிந்துக்கள். நிசாம் ஹைதராபாத் சமஸ்தானத்தை தனி நாடாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்போ ஹைதராபாத் சமஸ்தானத்தில் கடல் எதுவும் இல்லை. அதனால் அவர் போர்ச்சுகீஸ் கிட்ட இருந்து கோவாவை விலை கொடுத்து வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இதன் மூலயமா தான் தனி நாடாகணும்னு தான் அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் பட்டேல் இதை கடுமையாக எதிர்க்கிறார். அவருக்கு காஷ்மீர் இல்லைனாலும் கண்டிப்பாக ஹைதராபாத் தங்களோட இருக்கணுங்கிற எண்ணம் தான் பட்டேலுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஹைதராபாத் இந்தியாவோட நடுவில் இருக்குது. பட்டேல் சொன்ன ஒரு பிரபலமான வாக்கியம், ஹைதராபாத்தை தனி நாடாவோ பாகிஸ்தான்கிட்டயோ கொடுக்கறது இந்தியாவோட வயிற்றில் ஒரு கேன்சர் கட்டி வர்றதுக்கு சமம் அப்படின்னு சொன்னார். இந்த சமயத்தில் ஹைதராபாத்தில் ரசாகர்ஸ்ங்கிற அடிப்படைவாத குழு ஒன்று ஆரம்பமாகுது. அவங்க ஹிந்துக்களோட வீடுகள்லையும் ஹிந்துக்களோட நிலங்கள், தொழில்கள் எல்லாத்துலேயும் தாக்குதல் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு எப்படியாவது தனி நாடு இல்லைன்னா பாகிஸ்தானோட தான் சேரணும்னு ஆசை. இந்தியாவோட சேரணும்னு சொன்ன சில முஸ்லீம்களையும் அவங்க கொல்றாங்க. இப்படி நிலைமை கைமீறி போகிறத பார்த்த பட்டேல் உடனே இராணுவ நடவடிக்கை எடுக்கிறாரு. இந்திய இராணுவம் ஹைதராபாத்துக்குள்ளே நுழையுது. 5 நாட்களில் ஹைதராபாத் சமஸ்தானம் இந்தியாவோட இணைக்கப்படுது. நிசாம் சரணடைகிறாரு. இப்போ மிச்சம் இருக்கிறது காஷ்மீர். காஷ்மீரில் சுதந்திரம் கிடைக்கும்போது என்ன நடந்துச்சு? காஷ்மீர் சுதந்திரத்தின் போது காஷ்மீரில் என்ன மாதிரி சூழ்நிலை நிலவுச்சு, அந்த மக்கள் என்ன நினச்சாங்க, அந்த மகாராஜா என்ன நினச்சாரு, அதை பற்றி பார்ப்போம். இந்தியாவில் இருந்த மற்ற சமஸ்தானங்கள்லேருந்து காஷ்மீர் மிகவும் வேறுபட்டது.
அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. மற்ற எல்லா சமஸ்தானமும் பெரும்பாலும் இந்திய நிலப்பரப்புக்குள்ளேயோ இல்லை பாகிஸ்தான் நிலப்பரப்புக்குள்ளேயோ வந்துடுது. உதாரணத்துக்கு ஹைதராபாத் சமஸ்தானம் மிகப்பெரிய சமஸ்தானம். ஆனால் அது மொத்தமாக இந்திய நிலப்பரப்புக்கு உள்ளே இருந்துச்சு. அதனால் பெரும்பாலும் அவங்களோட முடிவு இந்தியா கூட இருக்கிறதா தான் இருக்கணும்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் காஷ்மீரோட நிலைமையே வேற. காஷ்மீர் மொத்தமும் இந்தியாவுக்குள்ளேயும் இல்லை, பாகிஸ்தானுக்குள்ளேயும் இல்லை. இது இரண்டுக்கும் நடுவில் அது ஒரு மிகப்பெரிய தனி நிலமாக இருந்துச்சு. இதனால் இங்கே இருந்த மக்களுக்கும் ராஜாவுக்கும் அது ஒரு தனி நாடாக இருக்கணுங்கிற ஆசை முதல்ல இருந்தே தோன்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அங்கே இருந்தது ரெண்டு முக்கியமான ஆளுமைகள். முதல்ல ராஜா ஹரிசிங், காஷ்மீரோட மன்னர், பெரும்பான்மையான முஸ்லீம் மக்கள் தொகை கொண்ட ஒரு சமஸ்தானத்தோட ஹிந்து மன்னர். அந்த சமயத்தில் இருந்த மற்ற மன்னர்கள் போலவே அவர் ஒரு சந்தோஷமான ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். மக்கள் படுற கஷ்டத்தை பற்றியோ அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள்னோ பெருசாக அவர் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. அவர் சில நல்ல திட்டங்களை அங்கே போட்டிருக்க மாதிரியும் தெரியுது. உதாரணத்துக்கு கட்டாய கல்வி, சிறுவயது திருமணங்களை தடுக்கிறதுன்னு சில திட்டங்களும் போட்டிருக்காரு. ஆனாலும் பெரும்பாலும் அவர் குதிரை பந்தயங்கள்லையும் மற்ற பொழுதுபோக்கு விஷயங்கள்லையும் ஈடுபட்டு பெருசாக காஷ்மீர் மக்களோட பிரச்சனைகளை யோசித்த மாதிரி தெரியலை. அவரோட அதிகாரிகளும் பெரும்பான்மை இந்துக்கள் தான். காஷ்மீரோட நிலமும் இந்துக்கள் கையில் தான் இருந்துச்சு. முஸ்லீம்கள் உழைக்கும் மக்களாக தான் இருந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட நிலமோ அதிகாரமோ இருந்ததில்லை. இது அந்த மக்களுக்குள்ள ஒரு கோபத்தை உண்டாக்கியிருக்கு. இது மன்னர் மேலே இருக்க எதிர்ப்பாகவும் மாறியிருக்கு. இந்த சமயத்தில் காஷ்மீர் ஜனநாயகத்தை நோக்கி திரும்ப ஆரம்பிக்குது. இந்த ஜனநாயகத்தின் முகமாக இருந்தது ஷேக் அப்துல்லா. இவர் அந்த மன்னருக்கு நேர் எதிர் துருவம். ஒரு மிக ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவர். தன் சொந்த முயற்சியால் படித்து கஷ்டப்பட்டு முன்னேறின ஒருத்தர். இவரோட பேச்சு திறமைக்கு மொத்த காஷ்மீரும் கட்டுப்பட்டு கிடக்குது. இவர் எங்கே போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடுறாங்க. இவர் காஷ்மீர் ஒரு ஜனநாயகமாக இருக்கணுங்கிறதுக்காக தேர்தல் நடத்தணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காரு. மன்னர் மக்களோட பிரச்சனைகளை பற்றி கண்டுக்கிறது இல்லை. அதனால் மக்கள் தங்களுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும், அதற்கு மன்னர் உதவணும், அப்படி இல்லைன்னா மன்னர் காஷ்மீரை விட்டே வெளியேறட்டுங்கிற அளவுக்கு இவரோட போராட்டம் மிக கடுமையாக போய்கிட்டு இருக்கு. அதனால் மன்னர் இவரை சிறை வைக்கிறார். இந்த சமயத்தில் ஷேக் அப்துல்லாவுக்கு நேருவோட நட்பு கிடைக்குது. நேருவும் ஷேக் அப்துல்லாவும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. அவங்க அடிக்கடி சந்தித்து பேசிக்கிறாங்க. கடித தொடர்பும் இருக்குது. இதன் மூலியமாக இந்திய சுதந்திர போராட்ட தலைவர்களோடையும் ஷேக் அப்துல்லாவுக்கு நல்ல பரிச்சயம் ஏற்படுது. முதல்ல ஜம்மு காஷ்மீர் முஸ்லீம் கான்ஃபரன்ஸ்னு முஸ்லீம் மக்களுக்கு உதவுறதுக்கும் ஜம்மு காஷ்மீர் ஜனநாயகப்படுத்துறதுக்கான கட்சியை தொடங்கின இவர் பின்னர் அதை ஜம்மு காஷ்மீர் நேஷனல் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு பேர் மாற்றி, இது முஸ்லீம்களுக்கு மட்டுமான கட்சி இல்லை, ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த யாராக இருந்தாலும் இந்துக்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவங்க, முஸ்லீம்கள், இது அனைவருக்குமான கட்சி, இது மக்கள் ஜனநாயகத்துக்கான கட்சின்னு சொல்லி தன்னோட அரசியல் பாதையை மாற்றிக்கிறாரு.
இந்த சமயத்தில் இவங்க போராடுறதெல்லாமே ஜம்மு காஷ்மீருங்கிற ஒரு நாட்டுக்கு ஜனநாயகம் வேணும், அது ஒரு தனி நாடுங்கிற எண்ணம் இவங்க எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. மன்னருக்காகட்டும் இல்லை ஷேக் அப்துல்லா மக்கள், இவங்க எல்லாருக்குள்ளேயுமே ஜம்மு காஷ்மீருங்கிறது ஒரு தனி நாடுங்கிற எண்ணம் சுதந்திரத்துக்கு முன்னரே தோன்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆகஸ்ட் 15 1947 இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் அடையுது. ரெண்டு புதிய நாடுகள் உருவாகுது. ஆனால் காஷ்மீர் இன்னமும் எந்த முடிவும் எடுக்கலை. அவங்க தனி நாடாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் ராஜா ஹரிசிங் ஒரு ஒப்பந்தம் தயார் பண்ணுறாரு. அவர் காஷ்மீர் ஒரு தனி நாடு, அதனால் தன்னோட அண்டை நாடுகளான இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த ஒப்பந்தத்தை அனுப்புகிறதா முடிவு பண்ணுறாரு. அது ஒரு சாதாரண ஒப்பந்தம் தான். எல்லைகளில் போக்குவரத்தையும் சரக்கு பரிமாற்றங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் தயாரித்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அனுப்புகிறாரு. ஜின்னா உடனே கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பிடுறாரு. ஆனால் நேரு கையெழுத்து போடலை. இது ஹரிசிங்க்கு குழப்பத்தை உண்டு பண்ணுது. நேரு தெளிவாக சொல்லிடுறாரு, ஹரிசிங் இந்தியா கூட சேர்றதா சொல்லி கையெழுத்து போட்டால் கூட அதை ஏற்றுக்க முடியாது. அது மக்களோட விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். அதற்கு முதல்ல மக்களோட ஆதரவு பெற்ற ஷேக் அப்துல்லாவை சிறையிலிருந்து விடுவிக்கணும், அதற்கப்புறம் தான் எந்த பேச்சுவார்த்தையும் பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இந்த சமயத்தில் ஹரிசிங்க்கு தனி நாடாக இருக்கிறது கஷ்டங்கிற எண்ணம் வருது. அவருக்கு தனி நாடாக இருக்க முடியாதுங்கிற பட்சத்தில் இந்தியா கூட சேர்ந்துடணுங்கிற ஆசையும் வருது. அதனால் பாகிஸ்தான் கூட சேர்றதுக்கு ஆதரவாக இருந்த தன்னுடைய பிரதம மந்திரியை மாற்றிட்டு இந்தியாவுக்கு ஆதரவானவர்களை பிரதமர்களாக தேர்ந்தெடுக்கிறாரு. அதே மாதிரி ஷேக் அப்துல்லாவையும் சிறையிலிருந்து விடுவிக்கிறாரு. 29 செப்டம்பர் 1947 ஷேக் அப்துல்லா சிறையிலிருந்து விடுவிக்கப்படுறார். இதே சமயங்களில் ஆகஸ்ட் மாதத்தில் முகமது அலி ஜின்னா காஷ்மீருக்கு போய் ஓய்வு எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதற்காக தன்னுடைய செயலாளரை காஷ்மீருக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் மன்னர் ஹரிசிங் ஜின்னாவை காஷ்மீருக்குள்ளே விட முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாரு. அந்த சமயங்களில் பெரிய அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் காஷ்மீரில் போய் ஓய்வு எடுக்கிறங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். ஜின்னாவும் அது மாதிரி யோசிச்சு தான் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அப்போ ஹரிசிங் இது ஒரு தனி நாடு, அதனால் இப்போ அந்த மாதிரி விட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இது பாகிஸ்தானியர்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணுது. இதே போல் நேருவையும் ஒரு முறை ஹரிசிங் தடுத்திருக்காரு காஷ்மீருக்குள்ளே விடாமல். ஆனால் நேரு எப்பவும் போல் பொறுமையாக அதை கடந்து வந்துட்டார். அந்த மாதிரி பாகிஸ்தானியர்கள் ஏற்றுக்கலை. இதை அவங்களுக்கு ஏற்பட்ட அவமானமாக எடுத்துக்கிறாங்க. பிரதமர் லியாகத் அலிகான் இராணுவத்தோட பேச ஆரம்பிக்கிறாரு. எப்படி காஷ்மீரை தங்களோட இணைக்கலான்னு திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. சில வரலாற்று ஆசிரியர்கள் இந்த திட்டம் பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க, அப்ப இருந்தே ஒரு போர் நடத்தி ஜம்மு காஷ்மீரை தங்களோட இணைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
இராணுவமும் பிரதமரும் கூடி பேசுகிறாங்க. அவங்க முன்னாடி இருக்க வாய்ப்புகள் என்ன? ஒரு நேரடி போர் தொடுக்கிறது. காஷ்மீரை போர் மூலமாக பிடிக்கிறது பாகிஸ்தானுக்கு ரொம்ப சுலபந்தான். ஆனால் இந்தியா காஷ்மீருக்கு ஆதரவாக வந்தால் அது மிகப்பெரிய போராக மாறும். அவ்வளவு பெரிய போரை புதிய நாடான பாகிஸ்தானால் உடனே நடத்துறது கஷ்டம். ஒரு போர்னு வந்தால் அதுக்கான செலவுகளும் பாதிப்புகளும் அதிகம். அதனால் அது பண்ண முடியாதுன்னு பிரதமர் யோசிக்கிறார். வேறு என்ன வழி? மக்கள் புரட்சி ஒன்றை உண்டு பண்ணி மக்கள் மன்னருக்கு எதிராக போராடி மன்னரை துரத்திட்டா ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி பாகிஸ்தான் கூட சேர்த்துக்கலாம், முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கனால பாகிஸ்தான் கூட ஜம்மு காஷ்மீரை சேர்த்துடலான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அது உடனடியாக நடக்க போகிற விஷயம் இல்லை. அதுக்கான காலங்கிறது அதிகம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் பெரும்பான்மையாக ஷேக் அப்துல்லா பின்னாடி இருக்காங்க. ஷேக் அப்துல்லா நேரு கூட மிக நட்பாக இருக்கார். அதனால் அது சுலபமான வழியாக அவங்களுக்கு தோணலை. மூன்றாவதாக அவங்க ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் பஸ்தூன்கிற ஆதிவாசி கூட்டம் ஒன்று இருக்காங்க. அவங்கள வச்சு காஷ்மீர் மேலே ஒரு போர் தொடுக்கிறது. அவங்க காஷ்மீர் மக்களுக்கு உதவுறதுக்காக உள்ளே போய் மன்னரோட ஆட்சியை கவிழ்க்கிறது. அதன் மூலியமாக காஷ்மீரை பாகிஸ்தான் கூட இணைச்சிக்கலான்னு யோசிக்கிறாங்க. இது அவங்க செஞ்ச முத தப்பு. ஏன்? பஸ்தூன்கிறவங்க ஒரு வீரம் மிக்க ஒரு ஆதிவாசி கூட்டம்தான். ஆனால் அவங்க ஒரு சரியான இராணுவம் இல்லை. அவங்க போர் செஞ்சு ஒரு இடத்த கொள்ளையடிப்பாங்களோ தவிர அவங்க ஒரு நாட்டுக்காக போர் செய்கிறவங்க இல்லை. பாகிஸ்தான் அந்த வழியை தேர்ந்தெடுத்துச்சு. அந்த பஸ்தூன் ஆதிவாசிகளை கூட்டி அவங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்கிறோம், ஆயுதங்கள் கொடுக்குறோம், பண உதவி செய்கிறோம், நீங்கள் காஷ்மீரை தாக்குங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க கூடவே பாகிஸ்தான் இராணுவத்தினரும் ஆதிவாசிகள் போல தாக்குதலுக்கு தயாராகிறாங்க. பாகிஸ்தான் போருக்கு தயாராகுது. காஷ்மீரை நோக்கி இந்த பஸ்தூன் படை கிளம்புது. 22 அக்டோபர் 1947 பாகிஸ்தான் இராணுவத்தோட உதவி பெற்ற பஸ்தூன் ஆதிவாசி படை காஷ்மீருக்குள்ள பூஞ்ச் மாவட்டத்தில் நுழையிறாங்க. அவங்களுக்கு அங்கே மக்களிடமிருந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. பல இடங்களில் பாகிஸ்தான் கொடிகள் பறக்குது. மக்கள் எல்லாம் ஆரவாரமாக அவங்கள வரவேற்கிறாங்க. இது அவர்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அந்த மக்கள் பாகிஸ்தான் கூட சேர்றதுக்கு ஆசைப்பட்டாங்களா? இல்லை. இதற்கான காரணம் வேற. இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி பூஞ்ச் மாவட்டத்தில் பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதனால் பல கிளர்ச்சிகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பெரும்பான்மை முஸ்லீம் மதத்தினர், பெரும்பாலும் கீழ்மட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்கள். அவங்க முன்னாடியே ஏழ்மையில் இருக்காங்க. அவங்க மேலே ராஜா ஹரிசிங் இன்னும் அதிகமாக வரி விதிச்சுக்கிட்டு இருக்கார். அதனால் அவங்க ராஜா ஹரிசிங் மேலே கோபத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பூஞ்ச் மாவட்டத்திலேருந்து பலர் இராணுவத்தில் சேர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்காக இரண்டாம் உலகப் போரில் போரிடுறாங்க. அவங்கெல்லாம் திரும்பி வரும்போது ஆயுதங்களோடு வந்து அங்கே தங்கியிருக்காங்க. அவங்க கையில் இருக்க ஆயுதங்கள் தனக்கு எதிரான கிளர்ச்சிக்கு உதவும்னு பயந்த மன்னர் ஹரிசிங் அதெல்லாம் அவங்க திருப்பி ஒப்படைக்கணும்னு ஒரு சட்டம் போடுறாரு.
முன்னரே ஏழ்மை, ஹிந்து மன்னர் மேலே ஒரு வெறுப்பு, அதற்கு சேர்ந்தாற்போல் அவர் போட்ட பல வரி விதிப்புகள், இதெல்லாம் சேர்ந்து அந்த மக்களை மிகப்பெரிய கோபத்தில் தள்ளுது. அதனால் அங்கே பல கிளர்ச்சிகள் நடக்குது. இந்திய சுதந்திரத்துக்கு முன்னர் அங்கே நடந்த கிளர்ச்சிகள் மூலயமா மன்னரோட படைகளுக்கும் மக்களுக்கும் பல சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் உள்ளே வந்த இந்த பஸ்தூன் ஆதிவாசி படைகளுக்கு அந்த மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்குறாங்க. இது மன்னருக்கு எதிரான போராட்டமாக இருக்கும்னு அவங்களும் நம்புகிறாங்க. அந்த கிளர்ச்சி படையை சேர்ந்த பலர் பஸ்தூன் ஆதிவாசி படைகளோடு சேர்ந்து முன்னேறி போகிறாங்க. இவங்க எல்லாரும் முன்னேறி போகிற அடுத்த இலக்கு முசஃபர்பாத். அங்கே மன்னருடைய மிகப்பெரிய படை ஒன்று இருக்குது. அதனால் அங்கே ஒரு பெரிய போர் நடக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. முன்னேறி போகிறாங்க. முசஃபர்பாத்தில் மிகப்பெரிய போர் நடக்குது. ஆனால் மன்னருடைய படையிலிருந்தும் பல முஸ்லீம் வீரர்கள் இந்த ஆதிவாசி படையோடு சேர்ந்துக்கிறாங்க. அதனால் போர் வெகு விரைவிலேயே முடிஞ்சிருது. ஆதிவாசி படைக்கு மிகப்பெரிய வெற்றி. அடுத்து ஸ்ரீநகர். வெற்றி இலக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கதா பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அடி விழுகுது. நான் முன்னரே சொன்ன மாதிரி இந்த பஸ்தூன் ஆதிவாசி படை ஒரு இராணுவம் இல்லை. இவங்களுக்கு பழக்கம் ஒரு இடத்த தாக்குறது, அங்கே கொள்ளையிடுறது தான். அதனால் முசஃபர்பாத்தில் அவங்களுக்கு கொள்ளையடிக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு. ஏன்னா முசஃபர்பாத் கொஞ்சம் செல்வ செழிப்புள்ள நகரம். அதனால் இந்த படை சந்தோஷமாக போய் அங்கேருந்த கடைகளையெல்லாம் அடித்து நொறுக்கிறது, அங்கேருந்த பொருட்களை திருடுறது, இப்படி ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொருட்களை பிரிச்சுக்கிறதுக்காக தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. அதற்கப்புறம் தாங்கள் வந்த லாரிகள்லேயே அந்த பொருட்களை ஏற்றி பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த பாகிஸ்தான் அதிகாரிகள் இவங்களை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாமல் திணறி போய் நிற்கிறாங்க. இந்த கொள்ளை சம்பவங்கள்ல எல்லாம் ஈடுபடாமல் அவங்க நேராக ஸ்ரீநகரை நோக்கி வந்திருந்தாங்கன்னா மன்னருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க ஸ்ரீநகரையே கைப்பற்றி இருக்கலாம். வரலாறே மாறி இருக்கும். ஆனால் அவங்க தங்க இலக்கை விட்டுட்டு இப்படி கொள்ளையடிச்சிட்டு இருந்ததுனால மொத்த வரலாறும் வேறு மாதிரி மாறிடுச்சு. இந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் நடக்கும்போதே மன்னருக்கு இப்படி ஒரு படை வந்திருக்கு, அது முசஃபர்பாத்தை கைப்பற்றிடுச்சுங்கிற விஷயம் போயிடுச்சு. இவங்க இந்த படை அடுத்து உரிங்கிற இடத்த நோக்கி போகிறாங்க. அங்கேயும் ஒரு சண்டை நடக்குது. அங்கேயும் இந்த படை ஜெயிக்குது. அதற்கு அடுத்து பாராமுல்லா, காஷ்மீரோட ஒரு மிகப்பெரிய மாவட்டம். அடுத்து அங்கே போகிறாங்க. அங்கேயும் மன்னரோட படை கூட மிகப்பெரிய சண்டை நடக்குது. எல்லா இடத்துலையும் ஒரே விஷயந்தான் நடக்குது. இந்த படை கூட மன்னரோட படையில் இருக்க முஸ்லீம் வீரர்கள் சேர்ந்துக்கிறாங்க. சுலபமாக இந்த படை வென்றுருது. ஆனால் பாராமுல்லால இந்த போரோட திசை கொஞ்சம் மாற ஆரம்பிக்குது. வெறுமே கொள்ளையிட்டுக்கிட்டு இருந்த இந்த கூட்டம் அங்கே இருந்த மற்ற மதத்தினரை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள கொலை செய்கிறாங்கள, பெண்களை கற்பழிக்கிறாங்க. இதில் சில முஸ்லீம்களும் கொல்லப்படுறாங்க. இதெல்லாம் மன்னர் காதுகளுக்கு போகுது. அவர் ரொம்ப பயந்து போயிடுறாரு. இதற்கு மேலே தாமதிச்சோம்னா மொத்த காஷ்மீரும் நம்ம கையை விட்டு போயிடும். இதுக்கு மேலே நம்ம பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற முடிவுக்கு வராரு. அதனால் உடனே நேருவுக்கு ஒரு தந்தி அனுப்புகிறாரு, எப்படியாவது எனக்கு உதவுங்க.
இந்த தந்தி கிடைச்ச உடனே நேரு, பட்டேல், அப்போதைய இந்திய கவர்னராக இருந்த லார்ட் மவுண்ட் பேட்டன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆலோசனை செய்கிறாங்க. ஒரு திறமையான அதிகாரியை காஷ்மீருக்கு அனுப்பி நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு மன்னரோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதற்கு அவங்க விபி மேனனை செலக்ட் பண்ணுறாங்க. விபி மேனன் கேரளாவை சேர்ந்த ஒரு ஆட்சி பணி அதிகாரி. அவரோட திறமை மேலே பட்டேலுக்கும் நேருவுக்கும் மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அதனால் அவரை காஷ்மீருக்கு அனுப்புகிறாங்க. அவர் போய் மன்னரோட பேச்சுவார்த்தை நடத்தினார். நடத்திட்டு மறுபடியும் டெல்லி வராரு. நேரு தெளிவாக சொல்லிடுறாரு, இப்போ இந்தியா காஷ்மீருக்குள்ளே நுழையிறதுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை, காஷ்மீர் இந்திய மாநிலம் இல்லை. இந்தியா காஷ்மீருக்குள்ளே நுழையணும்னா முதல்ல அந்த மக்களுடைய ஆதரவு நமக்கு வேணும். அதற்கு ஜம்மு காஷ்மீர் நேஷனல் கான்ஃபரன்ஸை சேர்ந்த ஷேக் அப்துல்லாவை பிரதமர் ஆக்கணும். அவர் பின்னாடி மக்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே போல் இந்தியா கூட காஷ்மீர் இணையணும். அப்போ தான் இந்தியா தன்னுடைய இராணுவத்தை அங்கே கொண்டு போக முடியும்னு சொல்லிடுறாரு. இதற்கு முன்னரே மன்னர் இந்தியா கூட சேரணுங்கிற முடிவுக்கு தயாராகிடுறாரு. 26 அக்டோபர் அவர் இந்தியா கூட காஷ்மீரை இணைப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விபி மேனன்ட்ட தந்துடுறாரு. ஷேக் அப்துல்லா பிரதமர் ஆகிறாரு. 27 அக்டோபர் இந்திய இராணுவம் காஷ்மீருக்குள்ளே நுழையுது. ஷேக் அப்துல்லா கட்சியை சேர்ந்த 10,000 இளைஞர்கள் இந்திய இராணுவத்துக்கு உதவுறதுக்கு முன் வர்றாங்க. இந்திய இராணுவம் ஸ்ரீநகரை சுற்றி மிகப்பெரிய பாதுகாப்பு அரண் அமைக்குது. இப்போ போரோட திசை அப்படியே மாறுது. முன்னேறி வந்த ஆதிவாசி கூட்டம் திரும்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்திய இராணுவம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பாகிஸ்தான் எல்லைகளை நோக்கி மறுபடியும் விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் குழம்பி போகிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த சமயத்தில் லார்ட் மவுண்ட் பேட்டன் பாகிஸ்தான் போய் பாகிஸ்தான் இராணுவம் இதை ஒரு போராக மாற்றக்கூடாது, பாகிஸ்தான் இராணுவமும் உள்ளே வந்தாங்கன்னா இது ஒரு போராக மாறும், அது தேவையில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் ஜின்னா இதை ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லை. காஷ்மீர் இந்தியா கூட இணைஞ்சிருச்சு, தான் அனுப்பிச்ச படைகளும் தோல்வியை சந்திக்குதுன்னொன்னே அவர் கோவப்படுறாரு. இந்தியா தன்னுடைய இராணுவத்தை வச்சு மக்கள் போராட்டத்தை கட்டுப்படுத்துதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் இந்தியாதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. காஷ்மீரில் குளிர்காலம் வரனால போர் கொஞ்சம் குறையுது. இந்த சமயத்தில் நேரு இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. இதற்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது. போரின் முடிவில் காஷ்மீரோட 2/3 பங்கு நிலம் இந்தியா கிட்டையும் 1/3 பங்கு நிலம் பாகிஸ்தான் கிட்டையும் இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு லைன் ஆஃப் கண்ட்ரோல் ஒரு எல்லை வகுக்கிறாங்க. அவங்கவுங்க பிடிச்சதை அப்படியே வச்சுக்கட்டும், அதற்கு மேலே யாரும் எல்லை தாண்டி தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு போர் முடிவுக்கு வருது. ஆனால் காஷ்மீர் மக்களுக்கு அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. தனி நாடும் கிடைக்கல. அவங்க சுதந்திரமாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஷ்மீராக எந்த நாட்டோடையும் சேரவும் இல்லை.
இதுவரை நடந்தது ஒரு வரலாறு. ஆனால் இதற்கப்புறம் இதற்குள்ள அரசியல் ஆரம்பிக்குது. அதனால் பல குழப்பங்களும் வருது. இதை நம்ம இன்னொரு தனி பாட்காஸ்ட்டாக பார்ப்போம். இது வரைக்கும் இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போருக்கு பிந்தைய வரலாறு, அதற்கப்புறம் இந்தியா எப்படி நடந்துக்குச்சு, அதனால் காஷ்மீர் மக்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லாமல் போச்சுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பாட்காஸ்ட்டில் அதை பார்ப்போம்.